ரிஷப ராசிக்காரர்களுக்கான மே மாத ராசி பலன்கள். அதிர்ஷ்டத்தை எப்பொழுதும் அதிகம் நம்பாதவர் நீங்கள்தான். உழைப்பால் உயர வேண்டும் என்ற கொள்கையை உடையவர்கள். குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் நீடிப்பதால் தொலைநோக்கு சிந்தனையால் எதிலும் வெற்றி பெறுவீர்கள். பெரிய பதவியில் நல்ல நிலையில் இருக்கும் நண்பர்களால் ஆதாயமடைவீர்கள். பணவரவு திருப்திகரமாக இருக்கும் மாதம் இது. நீங்கள் இதுவரை எதிர்பார்த்து ஏமாந்து போன தொகையும் இந்த மாதம் உங்களின் கைக்கு வந்துவிடும். திருமணம், சீமந்தம் போன்ற சுப நிகழ்ச்சிகளால் வீடு களை கட்டும். பிள்ளைகளின் நீண்ட நாள் ஆசைகளை நிறைவேற்றுவீர்கள். நண்பர்கள், உறவினர்கள் உங்களை மதிக்கத் தொடங்குவார்கள். உங்களின் பூர்வீக வீட்டை வர்ணம் பூசுவது, விரிவுபடுத்துவது, அழகுபடுத்துவது போன்ற முயற்சிகள் நல்ல விதத்தில் இந்த மாதத்தில் முடிவடையும். கோவில் கும்பாபிஷேகத்தை முன்னின்று நடத்தும் பாக்கியம் உங்களுக்கு கிடைக்கும். இருபத்தி ஏழாம் தேதி வரை உங்கள் ராசிநாதன் சுக்கிரன் உச்சம் பெற்று அமர்ந்திருப்பதால் தோற்றப்பொலிவு கூடும். புதிதாக மடிக்கணினி, கைபேசி, ஆடியோ, வீடியோ சாதனங்களை எல்லாம் வாங்கி மகிழ்வீர்கள். உங்களின் ரசனைக்கேற்ற நல்ல வீடு அமையும். வீடு மாற வேண்டும் என்று முயற்சித்து கொண்டிருந்தவர்களுக்கு இந்த மாதம் புதிய வீடு கிடைக்கும். எதையும் சாதுரியமாக பேசி சில முக்கிய காரியங்களை முடித்துக் கொள்வீர்கள். உங்களுடைய வார்த்தைக்கு மதிப்பு கூடும் காலம் இது. உங்களுடைய ஆலோசனைகளையும் குடும்பத்தில் உள்ளவர்கள் ஏற்பார்கள். சூரியன் சாதகமாக இல்லாததால் வேலை சுமை அதிகமாகும். பெற்றோரின் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் செலுத்துவீர்கள். அரசுக்கு செலுத்த வேண்டிய வரிகளில் தாமதம் வேண்டாம். உங்கள் ராசிக்கு ஏழில் சனி நிற்பதுடன் சப்தமாதிபதி செவ்வாயும் சாதகமாக இருப்பதால் கணவன் மனைவிக்குள் சிலர் குழப்பத்தை ஏற்படுத்த முயற்சி செய்து தோற்று போவார்கள். சாலைகளை கடக்கும்போது எப்பொழுதும் கவனமாக இருங்கள். மறதியால் விலை உயர்ந்த ஆபரணங்கள், மொபைல் போன் இவற்றையெல்லாம் இழந்து விடாதீர்கள். உடன் பிறந்தவர்களுடன் வீண் விவாதங்கள் வந்து போகும். வீடு மனை வாங்குவதில் அலட்சியமாக இருக்காதீர்கள். படிக்கும் வயதில் இருப்பவர்களுக்கு உயர்கல்வியில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். கல்யாண பேச்சுவார்த்தை நல்ல விதத்தில் முடியும். காதல் விவகாரத்தில் சில முக்கிய முடிவுகளை எடுக்கும் மாதம் இது. வியாபாரத்தில் சில முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். கேது பத்தில் தொடர்வதால் உத்தியோகத்தில் பொறுப்புகள் அதிகமாகிக் கொண்டே போகும். ஆனால் சின்ன சின்ன சலுகைகள் உங்களுக்கு கிடைத்து கொண்டே இருக்கும். தள்ளி போன வாய்ப்புகள் கைகூடி வரும். ஆக இந்த மே மாதத்தில் மேன்மையான பலன்கள் உங்களுக்கு அதிகமாக வரும் என்றே சொல்லலாம்.